தூத்துக்குடி மாவட்டம் ஜெயசங்கர் அவர் ஒன்றாவது கட்டை இது. இந்த இப்போ இந்த மாவட்டம் மக்கு வைக்கணும். மக்கு வச்சுட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஜெயசங்கர் டி சண்முகாபுரம் தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து வந்தாங்க. இந்த உடஞ்ச கட்டையை பாருங்கள். இந்த உடஞ்ச கட்டையை சரி பண்ணிவிட்டு உங்ககிட்ட அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து முதல் கட்டை. இன்னும் மூணு கட்டை இருக்குது. மொத்தம் அஞ்சு கட்டையில் இப்போ முதல் கட்டை இது. கர் டி சண்முகாபுரம் தூத்துக்குடி மாவட்டம். இது வந்து இப்போ ரெண்டாவது கட்டை இது. இந்த இந்த வெடிப்பு சரி பண்ணணும். உள்ளாரெல்லாம் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு பண்ணணும். ஜெயசங்கர் டி சங்கராபுரம் தூத்துக்குடி. கட்டையை சரி பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. இது ரெண்டா இது ஜெயசங்கர் சங்கராபுரம். இது வருங்க. இந்த மாவட்டம்லாம் எப்படி வெடிச்சு போயிருக்கு பாருங்கள். இந்த இதெல்லாம் சரி பண்ணணும். இந்த மாவட்டம் இதெல்லாம் க்ளீன் பண்ண பாருங்கள். இதில் தகடு வச்சுருக்கு, சரி பண்ணணும். ஜெயசங்கர் டி சங்கராபுரம் தூத்துக்குடி மாவட்டம். ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து மூணாவது கட்டை. இது வந்து நாலாவது கட்டை. ஜெயசங்கர் டி சங்கராபுரம் தூத்துக்குடி மாவட்டம் நாலாவது கட்டை. இது அதேமாதிரி ஃபுல் இது ஃபுல் ஃபினிஷிங் பண்ணணும். மாவட்டம் மாவட்டம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்தது இது நாலாவது கட்டை. இந்த வாட்டெல்லாம் சரி பண்ணிட்டு காமிக்கிறேன். இது வந்து நாலாவது கட்டை தவில். இது வந்து அஞ்சாவது கட்டை. ஒரு ஜெயசங்கர் டி சங்கராபுரம் தூத்துக்குடி. இது வந்து வாவாட்டம் வந்து பெருசாக இருக்கிறதுனால இது வந்து வாவாட்டம் வந்து சின்னதாகணும், சின்னதாக்கி கொடுக்கணும். இது வந்து பொறுமையாக தான். இது வந்து பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் இந்த அஞ்சாவது கட்டை வந்து அவங்களுக்கு பார்சல் போகும். இந்த வாவாட்டம் வந்து எட்டரை இருக்குது. இது வந்து எட்டே காலாக ஆக்கணும். எட்டே கால் எட்டு ஒன்று ஆக்கி கொடுக்கணும். இது ரெண்டாவது தகவல் பாருங்கள். இந்த டேமேஜ் இருக்குது. இந்த டேமேஜெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். தூத்துக்குடி மாவட்டம் டி சங்கராபுரம் ஜெயசங்கர் கட்டை. பாருங்கள் இந்த கட்டையை. அடுத்தது மக்கு வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது நாலாவது கட்டை ஜெய்சங்கர் டி சங்கராபுரம். பாருங்கள், இந்த மக்கு வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், உள்ளார வெடிப்பு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு மக்கு வச்சுட்டு காமிக்கணும். டி சங்கராபுரம் ஜெய்சங்கர் கட்டை தூத்துக்குடி மாவட்டம். இது வந்து நாலாவது கட்டை.
இது பார்த்துங்களா, ஜெயசங்கர் டி சண்முகாபுரம் தூத்துக்குடி. அங்கேருந்து துணை கட்ட பாருங்கள், வாவட்டத்தை பாருங்கள். முக்கு வச்சு க்ளீன் ஆக்கியாச்சு. இப்போ ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உள்ளார எல்லாம். இது வந்து ஒன்றாவது கட்டை ரெடி ஆயிடுத்து. சங்கராபுரம் சண்முகாபுரமா டி சண்முகாபுரம் தூத்துக்குடி ஜெயசங்கர் கட்டை ம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.